எஸ்ஆர்டபிள்யூ இந்தியா வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை.
நாட்டில் உள்ள நூற்று நாற்பது கோடி மக்களும் நாட்டை வளர்ச்சியடைய செய்ய உறுதி எடுத்தால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா வளர்ச்சியடைந்துவிடும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்திரையில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். அந்த கூட்டத்தில் பேசிய அவர், நலத்திட்டங்கள் பின்தங்கிய மக்களை சென்றடைய வேண்டியது மிக அவசியம். அரசின் திட்டங்கள் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அரசின் உதவிகளால் ஏழை பிரிவினர் அதிகாரம் பெற்றவர்களாக உணர்கிறார்கள். பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான வேறுபாடுகளை குறைப்பது மிகுந்த திருப்தியை தருகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் உள்ள நூற்று நாற்பது கோடி மக்களும் நாட்டை வளர்ச்சியடைய செய்ய உறுதி எடுத்தால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா வளர்ச்சியடைந்துவிடும் என்று தெரிவித்துள்ளார்.
கொரோனா தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதால் நோயாளிகள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இந்தோனேஷியா, தாய்லாந்து, கேரளாவில் கொரோனா பாதிப்பு மீண்டும் அதிகரித்து வருகின்றது. இதையடுத்து மத்திய சுகாதாரத்துறை தலைமை இயக்குனர் காணொலி முறையில் அனைத்து மாநில அரசுகளுடனும் விவாதித்தார். கொரோனா பரவலை கண்காணிக்கவும் பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ கட்டமைப்பை உறுதிப்படுத்தவும் அவர் அறிவுறுத்தினார். அதன்படி மாவட்ட துணை சுகாதார இயக்குநர்களுக்கு சில முக்கிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றது. அறிகுறிகள் உள்ள அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். கை கழுவுதல், தனிநபர் இடைவெளி போன்ற கொரோனா தடுப்பு முறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இணை நோயாளிகள், கர்ப்பிணிகள், எதிர்ப்பாற்றல் குறைந்தவர்கள் என அனைவரும் முகக்கவசம் அணிவதை உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வண்ண புகைக்குண்டு வீசப்பட்ட விவகாரத்தை மோடி அரசு அரசியலாக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இந்திய பொருளாதார கண்காணிப்பு மையத்தின் புள்ளி விவரத்தின்படி கொரோனா காலத்திற்கு பிறகு தற்பொழுது வேலையில்லாத திண்டாட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் இந்தியாவில் தொழிலாளர்களின் பணி பங்களிப்பு விகிதம் முப்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. கொரோனா காலம் உட்பட கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் நிதியாண்டிலிருந்து ஒப்பிடும்பொழுது இது மிகவும் குறைவு. பெண் தொழிலாளர்களின் பங்களிப்பு இரண்டாயிரத்து பதினேழாம் நிதியாண்டில் எட்டு புள்ளி ஏழு சதவீதம் மட்டுமே குறைவாக இருந்தது. ஆனால் தற்பொழுது பெண்களின் பங்களிப்பின்மை அறுபத்து ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் நிதியாண்டு வேலையின்மை விகிதம் ஏழு புள்ளி ஆறு சதவீதமாக உள்ளது. இது கொரோனா காலத்தில் நிகழ்ந்த வேலையில்லா திண்டாட்டத்தை விட அதிகமாகும். இரு இளைஞர்களின் நாடாளுமன்ற அத்துமீறலுக்கும் நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுவதற்கும் செயலற்ற மோடி அரசின் படுதோல்வியே காரணம் என்பதை இந்த புள்ளி விவரங்கள் அம்பலப்படுத்துகின்றன. கடந்த காலங்களைப் போல் இந்த சம்பவத்தையும் வாக்கு அரசியலாக மாற்ற முற்படாமல் வேலையில்லா திண்டாட்டத்தை அறவே நீக்க ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி நிலவுவதால் தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்து வருகின்றது. Tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் அதி கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் பேருந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஓர் ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்துள்ளது. மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. சென்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் அதி கனமழை பெய்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக திருச்செந்தூரில் அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஸ்ரீவைகுண்டத்தில் அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக Tirunelveli திருச்செந்தூர் இடையேயான சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் சாலை போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. ரயில் தண்டவாளங்களின் அடிப்பகுதியும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளதால் ரயில் போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இணைய சேவை, தொலைத்தொடர்பு சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் வெளியுலக தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு திருச்செந்தூர் தனித்தீவாக மாறியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவையில் மேலும் முப்பத்தி ஓர் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கூட்டத்தொடர் முழுமைக்கும் இடைநீக்கம் செய்யப்படுவதாக மக்களவை சபாநாயகர் அறிவித்துள்ளார். மக்களவையில் டிசம்பர் பதிமூன்று அன்று இருவர் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பாக அவையில் விவாதிக்க வேண்டும் எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இது குறித்து விளக்கமளிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திங்கட்கிழமையும் மக்களவையில் பாதுகாப்பு விதிமீறல் சம்பவம் தொடர்பாக அமித்ஷா விளக்கமளிக்க வேண்டும், பதினான்கு எம்பிக்களின் இடைநீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தி அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து Adhir Ranjan Chowdhury, T R Baalu, A Raja, Dayanidhi Maran, Vijay Vasanth உள்ளிட்ட முப்பத்தி ஓரு பேரை நடப்பு கூட்டத்தொடர் முழுவதும் இடைநீக்கம் செய்து மக்களவை சபாநாயகர் அறிவித்தார். ஏற்கனவே மக்களவையில் டிசம்பர் பதினான்காம் தேதி அமளியில் ஈடுபட்ட பதினான்கு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதனால் மக்களவையில் நடப்பு கூட்டத்தொடரில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள எம்பிக்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது.
நமது வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் பிறந்தநாள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அதையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் அடல் ஆரோக்கிய கண்காட்சி தொடங்கியது. அதில் கலந்து கொண்டு பேசிய துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர், இந்தியாவின் பொருளாதாரம் கனடா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்தை பின்னுக்கு தள்ளியிருக்கிறது. இன்று நாம் பொருளாதாரத்தில் உலகின் ஐந்தாவது பெரிய வல்லரசாக உள்ளோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஜெர்மனி, ஜப்பானை பின்னுக்கு தள்ளி உலகின் மூன்றாவது பெரிய வல்லரசு நாடாக இந்தியா உருவெடுக்கும். ஆனால் அதை அடைய நாட்டின் குடிமக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். எவ்வளவுதான் திறமை இருந்தும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் எதுவும் செய்ய முடியாது. நமது வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் தனது கொள்கைகளில் உறுதியாக இருந்தார். முக்கியமான பிரச்சனைகளை கவனமாக கையாண்டார். தற்பொழுது வாஜ்பாய் இருந்திருந்தால் இந்தியா இன்று அடைந்திருக்கும் நிலைமையை பார்த்து மிகவும் பெருமைப்பட்டிருப்பார் என்று மோடி தெரிவித்துள்ளார். கர்நாடகா உட்பட நான்கு மாநிலங்களின் பத்தொன்பது இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தினர். தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ஐஎஸ்ஐஎஸ் இந்தியாவில் நாச வேலையில் ஈடுபடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக கிடைத்த தகவலை அடுத்து அந்த அமைப்புக்கு எதிராக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. கடந்த வாரம் மகாராஷ்டிராவில் நாற்பது இடங்களில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டு ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்புடைய பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டனர். அதில் ஒருவர் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பில் புதிதாக சேர்பவர்களுக்கு விசுவாச பிரமாணம் செய்து வைக்கக்கூடியவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக கர்நாடகாவில் பதினோரு இடங்களிலும், ஜார்க்கண்டில் நான்கு இடங்களிலும், மகாராஷ்டிராவில் மூன்று இடங்களிலும், டெல்லியில் ஓரிடத்திலும் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் கணக்கில் வராத மிகப்பெரிய தொகை, ஆயுதங்கள், கூர்மையான கருவிகள், முக்கிய ஆவணங்கள் மற்றும் பல்வேறு டிஜிட்டல் உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் வெளிநாட்டு சக்திகளின் உத்தரவுகளின்படி இந்தியாவில் பயங்கரவாத செயல்களை மேற்கொள்ள இவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். மாணவிகளை தவறாக வழிநடத்த முயற்சித்ததாக பேராசிரியை நிர்மலா தேவிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கின் குற்றப்பத்திரிகை நகலை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாணவிகளை தவறாக வழிநடத்த முயற்சித்ததாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அருப்புக்கோட்டை கல்லூரி பேராசிரியை நிர்மலா தேவிக்கு எதிராக சிபிசிஐடி விசாரிக்கும் வழக்கை பெண் டிஐஜி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க வேண்டுமென புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஆளுநரால் நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் சந்தானம் குழு அளித்த அறிக்கையை வெளியிட தடை விதித்திருந்தது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கங்காபூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க விசாகா குழு அமைக்கப்பட்டதா, பேராசிரியருக்கு எதிராக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்ன நடவடிக்கை எடுத்தது, ஐந்து ஆண்டுகளாக இந்த வழக்கில் ஏற்பட்ட முன்னேற்றம் என்ன என கேள்வி எழுப்பினர். அப்பொழுது நிர்மலா தேவி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விட்டார். குற்ற வழக்கின் புலன் விசாரணை முடிக்கப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. சாட்சி விசாரணை நடைபெற்று வருகிறது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து குற்றப்பத்திரிகை நகலை தாக்கல் செய்ய அரசு தரப்பிற்கும் பேராசிரியை நிர்மலா தேவிக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை குறித்த விவரங்களை தாக்கல் செய்ய மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தரப்பிற்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். கோவில்களில் படிப்படியாக சிறப்பு தரிசன கட்டணங்களை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்து சமய அறநிலையத்துறையின் எண்ணம் என்று அத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வைணவ கோவில்களிலும் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் கடந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசிக்கு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக சுவாமி தரிசனம் மேற்கொண்டார்கள். இந்த ஆண்டு கூடுதலாக இருபது சதவீத பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்றைய தினம் சிறப்பு தரிசன கட்டணம் முழுமையாக ரத்து செய்யப்படுகின்றது. சிதம்பரம் நடராஜர் கோவிலை பொறுத்தளவில் சிதம்பரம் நடராஜர் கோவிலை பொறுத்தளவில் ஏற்கனவே தீட்சிதர்கள் ஐகோர்ட்டில் கனகசபை தரிசனத்திற்கு தடை கோரி மனு செய்திருந்தார்கள். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதற்கு தடை விதிக்கவில்லை. வழக்குதான் நிலுவையில் இருக்கின்றது. ஆகவே விசேஷ நாட்களில் கனகசபையின் மீதேறுவதில் அசௌகரியம் இருந்தால் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையே காரணம் காட்டி கனகசபை மீதேறி தரிசனம் செய்வதற்கு தடை செய்வதை இந்து சமய அறநிலைத்துறை அனுமதிக்காது. கோவில்களில் படிப்படியாக சிறப்பு தரிசன கட்டணங்களை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் முதல்வர் ஸ்டாலின் எண்ணமும் இந்து சமய அறநிலைத்துறையின் எண்ணமும் ஆகும். எங்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதோ அந்தந்த கோவில்களில் விழா காலங்களில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தவிர்த்து சிறப்பு தரிசனத்தை படிப்படியாக ரத்து செய்வதற்கு துறை முயற்சிக்கும் என்றார்.
தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் கடற்பகுதியில் நேற்று முன்தினம் மாலை முதல் கடல் சீற்றத்துடன் காணப்பட்ட நிலையில் நேற்று திடீரென இருநூறு மீட்டர் தூரம் கடல் உள்வாங்கியதால் கடலோர மக்கள் அச்சமடைந்தனர். அதிராம்பட்டினம் கடல் பகுதியான தம்பிக்கோட்டை மரவக்காடு அதிராம்பட்டினம் கடல் பகுதியான தம்பிக்கோட்டை, மரவக்காடு, அதிராம்பட்டினம், ஏரிப்புறக்கரை, கீழத்தோட்டம் உள்ளிட்ட கடற்பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மூலம் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் புயல் எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் கடலோர குழும போலீசார் ஆகியோரால் எச்சரிக்கை விடப்பட்டதை அடுத்து நாட்டு படகு மீனவர்கள் கடந்த இரு தினங்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருந்து வந்தனர். நேற்று முன்தினம் மாலை முதல் கடல் சீற்றத்துடனும் அதிவேக காற்றுடனும் காணப்பட்ட நிலையில் நேற்று காலை பதினோரு மணி அளவில் திடீரென கடல் இருநூறு மீட்டர் தூரம் உள்வாங்கியதால் மீனவர்கள் மற்றும் கடலோர பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். வரவிருக்கும் மக்களவை தேர்தலை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் தலைமையில் அவரது அணியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் சென்னை எழும்பூரில் நடந்தது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஆலோசனை கூட்டம் என்ற பெயரில் கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் வைத்தியலிங்கம், ஜே சி டி பிரபாகர், மனோஜ் பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய ஓ பி எஸ், அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என்பது தற்காலிக அமைப்புதான், எந்த காலத்திலும் தனி கட்சி தொடங்கும் எண்ணமில்லை, நீதிமன்ற தீர்ப்பு நமக்கு சாதகமாகவே வரும், விரைவில் மக்களவை தேர்தல் வரவிருக்கின்றது, தேர்தலை சந்திக்க கீழ்மட்டம் வரை நமது கட்டமைப்பு பலமாக உள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டும், உண்மையான அதிமுக தொண்டர்களின் உரிமைகளை நிச்சயம் மீட்டெடுப்போம் என்றார். காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளை மீட்பதற்கான புதிய பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்திய ஹமாஸ் பயங்கரவாதிகள் பொதுமக்களை சிறைப்பிடித்து சென்றனர். அவர்களை விடுவிப்பது தொடர்பாக கத்தார் நாட்டு உதவியுடன் அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தையில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏழு நாட்கள் போர் நிறுத்தம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. இந்த சூழலில் இரண்டாவது கட்டமாக பிணை கைதிகள் விடுவிப்பு தொடர்பாக கத்தார், எகிப்து நாடுகளின் உதவியுடன் அமெரிக்கா மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இந்த சூழலில் இரண்டாவது கட்டமாக பிணை கைதிகள் விடுவிப்பு தொடர்பாக கத்தார், எகிப்து நாடுகளின் உதவியுடன் அமெரிக்கா மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இதை இஸ்ரேல் பிரதமரும் உறுதி செய்துள்ளார். இதை இஸ்ரேல் பிரதமரும் உறுதி செய்துள்ளார். இஸ்ரேலில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் மொசாட் தலைவர் டேவிட் பர்னியா மற்றும் கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி ஆகியோர் ஐரோப்பாவில் சந்தித்துக் கொண்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதை புறக்கணித்த நெதன்யாகு, எங்களுக்கு கத்தார் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் உள்ளன, அதை பற்றி சரியான நேரத்தில் நீங்கள் கேட்பீர்கள் என்று நினைக்கிறேன். இருப்பினும் பிணை கைதிகளை முழுவதுமாக மீட்க முயற்சிக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவில் பல்கலைக்கழக மானியக்குழு பிரதிநிதியை சேர்க்காததை எதிர்த்த வழக்கு முடியும் வரை துணைவேந்தர் நியமிக்கப்பட மாட்டார் என உத்தரவாதம் அளிப்பது குறித்து ஆளுநரின் கருத்தை அறிந்து தெரிவிக்கும்படி அரசு தலைமை வழக்கறிஞருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரை தேர்வு செய்வதற்காக தேடுதல் குழுவை நியமித்து தமிழக அரசு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அரசாணை பிறப்பித்தது. இந்த குழுவினர் மூன்று பேரை தேர்ந்தெடுத்து பல்கலைக்கழக வேந்தரான ஆளுநருக்கு அறிக்கை அளிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த குழுவில் பல்கலைக்கழக மானியக்குழு பிரதிநிதி இடம்பெறவில்லை என கூறி தேர்தல் குழு நியமித்த அரசாணையை ரத்து செய்யுமாறு வழக்கறிஞர் ஜெகநாத் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா புர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வு முன் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதல்வரை நியமிப்பது தொடர்பாக சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானிய குழு விதிகளை ஏற்காத நிலையில் அது அரசை கட்டுப்படுத்தாது என்றார். ஆனால் யுஜிசி விதிகளை அரசு ஏற்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய தலைமை நீதிபதி தேர்வுக்குழுவின் நடவடிக்கை எந்த நிலையில் உள்ளது, தற்பொழுது துணைவேந்தர் பணியில் உள்ளாரா, பதவிக்காலம் நீடிக்கிறதா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த தலைமை வழக்கறிஞர் தற்பொழுது துணைவேந்தராக யாரும் இல்லை என தெரிவித்தார். இதையடுத்து இந்த வழக்கு முடிவு காணும் வரை துணைவேந்தர் நியமிக்கப்பட மாட்டார் என உத்தரவாதம் அளிக்க முடியுமா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இது சம்பந்தமாக ஆளுநரின் கருத்தை அறிந்து தெரிவிக்கும்படி தலைமை வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டு விசாரணையை வரும் புதன்கிழமைக்கு தள்ளி வைத்தனர். தமிழகம் முழுவதும் எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்குகளின் விவரங்களை தெரிவிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எம்பி எம்எல்ஏக்கள் மீது சிறப்பு நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகளின் விசாரணையை கண்காணிப்பது தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவின்படி சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கங்காபூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் திங்கட்கிழமை மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழகம் முழுவதும் எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்குகளின் விவரங்களையும் அந்த வழக்குகளின் விசாரணை நிலை குறித்தும் ஜனவரி முப்பதாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை ஜனவரி முப்பத்தோராம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். அரசின் அறிக்கையின் அடிப்படையில் எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விரைந்து முடிக்க ஏதுவாக உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்தனர்.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் மாகாணமாக உள்ள பலுசிஸ்தானை தனி நாடாக அறிவிக்க கோரி பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக பாகிஸ்தான் அரசு கடும் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இந்த சூழலில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்படும் பலுசிஸ்தான் போராளிகள் பலர் காணாமல் போவதாகவும் அரசே பயங்கரவாத அமைப்பு போல தங்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் பலூச் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து பலூச்சிஸ்தானில் திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பலூச் ஒற்றுமை குழு சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பாகிஸ்தானில் அடிக்கடி அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெறுவதால் அங்கு உள்நாட்டு போர் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சர்வதேச அரசியல் நோக்கர்கள் எச்சரித்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் காசியில் உள்ள ஞானவாபி மசூதி தொடர்பான தொல்லியல் துறையின் ஆய்வறிக்கை வாரணாசியில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது. இதன் அருகே ஞானவாபி மசூதி உள்ளது. இந்த மசூதி முகலாய அரசர் அவுரங்கசீப் காலத்தில் காசி விஸ்வநாதர் கோவிலின் ஒரு பகுதியை இடித்துவிட்டு கட்டப்பட்டது என அப்பகுதி மக்கள் கூறி வருகின்றனர். இது தொடர்பாக அப்பகுதியை சேர்ந்த ஐந்து பெண்கள் வாரணாசி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மசூதியில் ஆய்வு நடத்த உத்தரவிட்டது. ஆனால் இதற்கு மசூதி நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை நாடியது. ஆனால் இந்த மனுவை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. எனவே மசூதி நிர்வாகம் உச்சநீதிமன்றத்தை நாடியது. அங்கும் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதையடுத்து ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தொல்லியல் துறை தனது ஆய்வை தொடங்கியது. இந்த ஆய்வின் போது மசூதிக்குள் சிவலிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகவே விரிவான ஆய்வு நடத்த ஏதுவாக கூடுதல் அவகாசம் கோரி தொல்லியல் துறை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் வாரணாசியில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் ஆய்வறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அடுத்த விசாரணை டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.